இன்றைக்கி டேட்டில் நிஜமாவே வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப பாவமான ஆட்களில் கொஞ்சம் பேர் வந்து விஜயா ஈஸ்வரி அப்படின்னு பேர் வச்சிருக்க ரெண்டு பேராக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா வந்து இந்த சிறகடிக்க ஆசையில் விஜயா, அதே மாதிரி பாக்கியலட்சுமியில் ஈஸ்வரி, இந்த ரெண்டு பேரையும் மாற்றி மாற்றி எல்லார் வீட்டையும் திட்டிகிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து பாவமாக இருக்குது நமக்கே அதை யோசிச்சா. ஸோ அந் ஆனால் அந்த அளவுக்கு எரிச்சல் தர மாதிரி விஷயங்களை தான் பண்ணவும் செய்கிறாங்க. ஸோ முதல்ல இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆகாஷால் இன்னும் கையே தூக்க முடியல, அவர் எப்படி பரீட்சை எழுதுவார், என் கணவர் வேறு எங்கே போனார்னே தெரிலன்னு புலம்பி தள்ளிட்டு இருக்காங்க செல்வி. பாக்கியா போயிட்டு பாக்கியா நான் தான் வந்து அந்த ஃபீஸை கட்டுவேன் அப்படின்ட்டு ஸ்கேன் ஃபீஸ்லேருந்து எல்லா ஃபீஸையும் நான் கட்டுறேங்கிறாங்க. வேணாம் வேணான்னு சொன்னாலும் கட்டிட்டு கூட கையில் கொஞ்சம் காசையும் கொடுத்து கிளம்பி வராங்க பாக்கியா. ஆறுதெல்லாம் சொல்ல என்ன இருந்தாலும் அவங்க வேற நம்ம வேறன்னு வந்து இப்போ செல்வி சொல்லிகிட்டு இருக்காங்க. பாக்கியாவுக்கு அவ்வளோ தர்ம சங்கடமாக இருக்குது, என்ன பேசுறது என்ன சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியல. ஆனால் வேறு வழியே இல்லை, நம்ம புள்ள நம்ம புள்ள தான் இப்படி பண்ணிட்டாங்கிறது வந்து அவ்வளோ கோவமாக இருக்குது. அதனால் சரியா இப்படி பண்ணிட்டியாடான்னு மனசுக்குள்ளே க யோசிச்சுட்டு வந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜெனியோட கதாபாத்திரத்தை த தலைகீழாக மாற்றணும்னு முடிவு பண்ணதுனால அவங்கள்ட்ட போயிட்டு அமிர்தா ஏன் நீங்கள் ஆன்ட்டிகிட்ட கோவப்பட்டீங்க, ஆன்ட்டி கரெக்டாக தானே செஞ்சாங்க, போய் அடித்தது சரியா அப்படின்னா, அடித்தது அடி வாங்கினது இந்த பஞ்சாயத்துக்குலாம் நான் வரல, ஆனால் எல்லாரும் முன்னாடி வச்சு எழில வந்து அடித்தாங்க ஆன்ட்டின்னா நீங்கள் சும்மா இருப்பீங்களா, செழியன் அடித்தாங்க அதனால தான் நான் தடுத்தேன் அப்படிங்கிறாங்க. செழியன் வந்து உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு, அதாவது ஜெனிக்கு துரோகம் பண்ணிட்டு ஒரு பொண்ணோட சுற்றிக்கிட்டு இருந்தபோது அப்பயும் தான் அடித்தாங்க பாக்கியா, அப்போ ஏன் அடிச்சிங்க செழியன்னு கேட்கலல்ல. அப்போ ஒரு நியாயம் இருக்கும் போது உங்கள் பக்கம் நியாயம் இருக்கும் போது இப்போ பாக்கியா அடித்தா தப்பு இல்லை, இல்லைனா வந்து தப்பு அப்படிங்கிறதெல்லாம் வந்து எவ்வளோ ஒரு அநாயகமான விஷயம். அந்த ஜெனிங்கிற கதாபாத்திரத்துக்கு மேலே நமக்கு இப்போ ஆரம்பத்துலேருந்து பல கேள்விகள் வர மாதிரி பல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த சமயத்தில் நேராக உள்ளார ஈஸ்வரி வேற வந்துட்டு என்ன எல்லாரும் உன் மாமியாருக்கு ஜிங்சக் அடிக்கணுமா, இவ வந்து கரெக்டாக தானே செஞ்சா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அவள் தானே உனக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சா, அதனால தான் இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு அமிர்தாவையும் நோகடிக்கிற மாதிரி பேசுகிறாங்க. இதுக்கு பிறகு செழியனுக்கும் இப்போ எழிலுக்கும் வேற சண்டை நடக்குது. எதுக்குறா எழில் திருப்பி திருப்பி ஹாஸ்பிட்டல் போய் பார்க்குற, அவனை சேர்த்து வச்சலான்னு பார்க்குறீங்களா அப்படின்னு பேச ஆரம்பிச்சு அது கை கலப்பாக மாறப்போக அதை வேற தடுத்து நிறுத்த வேண்டியதாக இருக்குது. அடுத்த நாள் காலையில் இப்போ ஈஸ்வரி புதுசாக ஒரு ஷாக்கை கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா யாரும் போகக்கூடாது, சொந்தக்காரங்க வராங்கிறாங்க. எதுக்குன்னா இனியாவை பொண்ணு பார்க்க வர்றதுக்கு. இதெல்லாம் பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க?